அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅது, ஃபக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வத்து லவ் தக்ஃபுரூன கமா கஃபரு ஃபதகூனு சவாஆ. ஃபகத் வரதல் கபரு அன் சய்யிதில் பஷர் அன்னஹு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வத்தஸ்லீம். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானா அல் அலியுல் அலீம் ஃபஸதக ரசூலுஹு நபியுல். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வஆஃபியா ونور الأبصار وضيائها وعلى பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஜமாத்தார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித பகிர்ந்த ஜும்மா பெருநாளிலே பரக்கத்து வாய்ந்த இந்த ரஜப மாதத்தினுடைய பிறை ஐந்தாம் நாளிலே ஏக வல்லோன் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தமும் ஈருலகத் தலைவர் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபா ஷஃபாஅத்தும் நல்லோர்கள் நாதாக்கள் முன்னோர்கள் சாலிஹீன்களுடைய துவா பரக்கத்தும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டுமாக. வாழும் காலத்திலே நல்லவர்களாக வாழ்ந்து பரிசுத்த முஸ்லிம்களாக திகழ்ந்து உலகிலிருந்து நாம் விடைபெறும்போது உத்தம சத்திய மூமின்களாக, விசுவாசிகளாக, இறை நம்பிக்கையாளர்களாக அல்லாஹுவை சென்று அடைகிற அரும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அளித்து அருள் புரிவானாக. நம்முடைய குடும்பங்களில் நிம்மதியையும் மன நிறைவான வாழ்க்கையையும் தந்தல் புரிவானாக. பல்வேறுபட்ட சோதனைகள், வேதனைகள், மன உளைச்சல்கள், மனப்புழுக்கங்கள் இருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. நாம் கேட்கிற துவாக்களை அல்லாஹ் தன்னுடைய தனிப்பெரும் கருணையினால் கபூல் செய்து புரிந்து கொள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். அருமை சகோதரர்களே, ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் இந்த ஈசவி ஆண்டு ஆங்கில வருடம் நிறைவு பெறப்போகிறது. புத்தாண்டு பிறக்கப் போகிறது. ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் புத்தாண்டு பிறக்கப் போகிறது. இந்த நேரத்தில் முஸ்லிம்களாக இருக்கிற நாம் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பண்பாடுகள், கலாச்சாரங்கள் என்னவோ அதை நாம் பின்பற்ற வேண்டும். அதிலிருந்து நாம் இம்மியும் விலகிச் சென்று விடக்கூடாது. அப்போதுதான் நம்மை நாம் முஸ்லிம்கள் என்று கூறிக்கொள்ள தகுதி படைத்தவர்களாக ஆகுவோம். இன்றைய கால சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். புதிய வருடப்பிறப்பின் போது, குறிப்பாக இந்த ஆங்கில வருடப்பிறப்பின் போது டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரவு பன்னிரண்டு மணி முதல் இரவெல்லாம் பகலெல்லாம் மக்கள் கண் விழித்து கொண்டு இடியோசையை போன்ற வெடியோசையை எழுப்பிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். புதிய வருடம் பிறந்து விட்டது, புத்தாண்டு பூத்து விட்டது என்கின்ற அந்த மகிழ்ச்சி ஆறாவரத்தோடு அவர்கள் செயல்படுவதை நாம் பார்க்கலாம். விளைவாக என்ன ஆகிறது? மக்கள், இந்திய மக்கள் மதுபான கடைகளிலே, மது பார்களிலே கூட்டம் கூட்டமாக சென்று அவர்கள் மதுவை வாங்கி அருந்துகிறார்கள். மது விற்பனை ஓஹோவென நடக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் மது விற்பனை அதிகரித்து விட்டதாக அறிவிப்பும் செய்கிறார்கள். பல கோடிகளுக்கு மேலே மது விற்பனை ஆயிருப்பதை பெருமிதமாக சொல்லுகின்ற ஒரு கலாச்சாரம் நம்ம நாட்டிலே பரவி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். வேதனையிலும் வேதனை, எல்லா இனத்தவரிடத்திலேயுமே அவர்களிடத்திலே குடிகொண்டிருந்த அந்த நல்லொழுக்க பண்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைந்து கொண்டு போவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனுடைய தாக்கம் நம்முடைய முஸ்லிம்களிடத்திலேயும் பரவி கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்களோ அவர்கள் தங்களுடைய அடையாளங்களை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றுகின்ற ஒரு சூழ்நிலை இஸ்லாமியரிடத்திலேயும் இருக்கிறது. புத்தாண்டு கொண்டாட்டம் மட்டுமன்று, பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாட்டங்களும் கூட முஸ்லிம்களிடத்திலே பரவி கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்திலே எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. நாம் நாமாக இருக்க வேண்டும். முஸ்லிம்கள், மூமின்கள் தங்களுடைய அந்த கலாச்சாரத்தை, பண்பாடுகளை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது.
மிகப்பெரிய சங்கடங்கள் என்னவென்றால், ஸ்டார் ஹோட்டலில் ஆட்டம் பாட்டங்களோடு, அதற்கு பின்பு வீதி வீதியாக வாகனங்களுடைய அந்த இரவு நேரத்தில் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரவு பன்னிரண்டு மணி சுமாருக்கு வீதி வீதியாக வாகனங்களுடைய அணிவகுப்பு, ஹாப்பி நியூ இயர் என்ற அந்த கூச்சலோடு அணிவகுப்பு நடைபெறுவதை பார்க்கலாம். குறிப்பாக சிட்டிகளிலே, நகரங்களிலே இந்த காட்சியை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, ஒவ்வொரு ஆண்டும் இது சம்பந்தமாக இஸ்லாமியரிடத்தில் விழிப்புணர்வை உலமாக்கள் உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற மாற்று மத கலாச்சாரங்களிலே நமது இஸ்லாமியர்கள் ஈடுபடக்கூடாது. இந்த கொண்டாட்டங்கள் இருக்கின்றனவே, அது நம்முடைய மார்க்கத்தில் ஒரு ஏற்புடைய விஷயம் கிடையாது. நாம் கொண்டாட வேண்டிய அந்த பெருநாட்கள், திருநாட்கள் ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹா என்கிற ஈகை திருநாள் மற்றும் ஈதுல் அல்ஹா தியாக திருநாள், இந்த இரண்டு நாட்கள் தான் நாம் மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு பெருநாட்களாக அந்த நாட்கள் திகழ்கின்றன என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித மதீனா ஹிஜ்ரத் செய்து வருகை தருகிறார்கள். அங்கே மதீனத்து மக்கள் நைரோஸ் மெஹரஜான் என்கிற அந்த இரண்டு நாட்களை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் வினவுகிறார்கள், மா ஹாதானில் யௌமான், இது என்ன நாட்கள், குதூகலமாக இருக்கிறீர்களே என்று கேட்டபோது அம்மக்கள் குறிப்பிட்டார்கள், மதீனத்து மக்கள், அறியாமை காலத்திலிருந்து நாங்கள் இந்த இரண்டு நாட்களையும் பண்டிகை நாட்களாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்களுக்கு விளக்கம் அளித்தார்கள். இன்னல்லாஹ் கத் அபு அபுதலக்கும் பிஹிமா ஹைரா, இதை விட சிறந்த நாட்களை அல்லாஹ் உங்களுக்கு பகரமாக்கி பரிசாக்கி தந்திருக்கிறான் என்று சொன்னார்கள். அந்த நாட்கள் தான் யௌமுல் ஃபித்ரி என்று சொல்லக்கூடிய ஈகை திருநாள், யௌமுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய தியாக பெருநாள் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். அன்பு சகோதரர்களே, அந்த நாட்களில் தான் நாம் நம்முடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியவர்களாக இருக்க வேண்டும். எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ சத்திய சஹாபிகளோ இந்த இரண்டு நாட்களை தவிர வேறு எந்த நாட்களையும் கொண்டாடியதாக, விமர்சையாக கொண்டாடியதாக நாம் நம்முடைய மார்க்கத்திலே பார்க்கவில்லை, சரியத்திலே பார்க்கவே இல்லை. புத்தாண்டுகளை கொண்டாடியதாக எந்த ஒரு ஆதாரமும் நமக்கு கிடைக்கவில்லை.
இன்றைய காலகட்டத்திலே நம்முடைய நாட்டிலே ஜனவரி அந்த முதல் மாதத்தை ஆங்கில வருட பிறப்பாக கொண்டாடுகிறார்கள். தை மாதத்தை தமிழ் வருட பிறப்பாக கொண்டாடுகிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கலாச்சாரத்திலே ஐதீகத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய இஸ்லாமிய மார்க்க வருட பிறப்பாக கொண்டாடுவதற்கு எந்த ஒரு தூண்டுகோலுமே கிடையாது. இதில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முஹர்ரம் ஹிஜ்ரி ஆண்டினுடைய முதல் மாதம். அந்த முஹர்ரம் முதல் மாதத்தை கூட புத்தாண்டாக நாம் கொண்டாடுவது கிடையாது. ஹாப்பி நியூ இயர் சொல்வது கிடையாது. இஸ்லாமியரை பொறுத்தவரை ஹிஜ்ரி ஆண்டு என்று குறிப்பிடுகிறோமே, அந்த ஆண்டினுடைய முதல் மாதம் முஹர்ரம் தான். முஹர்ரம் மூலமாக அந்த வருட பிறப்பு பிறக்கிற போது நாம் என்ன செய்வோம்? வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுவோம். அல்லாஹ்விடத்திலே கருணையருந்தி பிரார்த்திப்போம். அல்லாஹும் பாரிக் லனா ஃபி ஆமினா ஹாதா, எங்கள் இறைவா இந்த ஆண்டிலே எங்களுக்கு நிறைந்த பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் தந்தர் புரிவாயாக என்று நாம் துஆ செய்வோம். அவ்வளவுதானே தவிர ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று நாம் கொண்டாடுவது கிடையாது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும், நம்மை நம்முடைய சமுதாயத்தையும் பாதுகாக்க வேண்டும். அப்படியே பண்டிகைகளை கொண்டாடுவதாக இருந்தால் எப்படி கொண்டாடலாம்? கூத்து கும்மாளம் என்றால் கொண்டாட முடியும்? அது அநாகரிகமான ஒரு செயலாக இருக்கிறது. மாறாக ஏதாவது நற்காரியங்களில் ஈடுபடலாம். நற்காரியங்களில் ஈடுபட்டோம் என்றால் அதிலே நிறைந்த நன்மைகள் கிடைக்கும். ஆனால் கூத்து கும்மாளம் வான வேடிக்கைகள் மட்டுமல்லாமல் போன்ற அந்த வீண் விரயங்களிலே நாம் ஈடுபடுகிற போது நம்முடைய காசை கரியாக்குகிறோமா இல்லையா? சற்று யோசித்து பாருங்கள். காசினுடைய பணத்தினுடைய மதிப்பை நாம் உணர வேண்டுமா இல்லையா? நம்முடைய கையிலே காசு பணம் இருக்கிறது என்பதற்காக வேண்டி அதை எந்த வகையில வேண்டுமானாலும் வீண் விரயம் செய்துவிட்டு அதற்கு பின்பு நாம் திண்டாடலாமா? சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஆனால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இரு பெரும் நாட்களிலே நாம் பல நல்ல காரியங்கள் நற்கருமங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அன்றைக்கு நாமும் உண்டு உடுத்திருப்போம், அதே போன்று பிறருக்கும் உண்ண உடுத்த கொடுப்போம். உண்டா இல்லையா? சற்று யோசித்து பாருங்கள். புனித ரம்ஜான் பெருநாளாக இருந்தால் ஃபித்ரா பணம் தருகிறோம். நம்முடைய இஸ்லாமிய பெருமக்களுக்கு, ஏழை எளியோருக்கு ஃபித்ரா பணம் கொடுத்து அவர்களும் சந்தோஷமாக இருக்க, நமக்காக மட்டும் நாம் புத்தாடைகள் வாங்குவது கிடையாது. நம்முடைய குடும்பத்திலே உற்றார் உறவினர்களுக்கு தேவை உள்ளவர்களுக்கெல்லாம் நம் புத்தாடைகள் வாங்கி கொடுப்போமா இல்லையா?
ஈதுல் அலஹா, அன்றைக்கு நாம் குர்பானி கொடுக்கிறோமே, நாம் மட்டுமா அந்த குர்பானியினுடைய அந்த பரக்கத்தான இறைச்சியை நாம் புசிக்கின்றோம்? மாறாக நாம் ஏழை எளியோருக்கும் உற்றார் உறவினருக்கும் பகிர்ந்து வழங்குகிறோமா இல்லையா? இப்படி பல்வேறுபட்ட நற்கர்மங்கள் கொண்டதாகத்தான் நம்முடைய பெருநாள்கள் இருக்கின்றன. இப்படித்தான் பெருநாள்கள் என்றால் இருக்க வேண்டுமே தவிர, பாவ செயல்களில் ஈடுபட்டோம் என்றால் அந்த பாவங்களுடைய விளைவை நாம் சந்திக்க வேண்டிய நிலை உண்டாகும். அதனுடைய தாக்கத்தை குடிப்பழக்கங்களில் ஈடுபடுகிற போது அதனால் ஏற்படுகிற விளைவுகள் என்ன என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. எனவே நாம் யோசிக்க வேண்டும். ஒரு பக்கம் ஆங்கில வருட பிறப்பு, மறுபக்கம் தமிழ் வருட பிறப்பு. இத்தனைக்கும் மத்தியில இஸ்லாமிய வருட பிறப்பு எப்பொழுது தொடங்கி இருக்கிறது என்பதை நாம் ஞாபகப்படுத்தினோம். முஹர்ரம் மாசத்திலிருந்து அது தொடங்குகிறது. முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹர், ரஜப், ஷாபான், ரமதான், ஷவ்வால், துல்காதா, துல் ஹஜ், இந்த பனிரெண்டு மாதங்கள் அரபு மக்களிடத்தில் இந்த பனிரெண்டு மாதங்கள் நடைமுறையிலே இருந்தன. அந்த மாதங்களை இன்றைக்கும் நாம் கடைபிடித்து வருகிறோம் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமிய ஆண்டு என்று நிர்ணயிக்கப்படாமல் இருந்தது. நாம் ஒவ்வொரு முஹர்ரம் மாத பிறப்பிலேயும் இந்த நிகழ்ச்சியை நாம் எடுத்துரைப்பது உண்டு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு நண்பர் ஒரு மனு தாக்கல் பண்ணுகிறார். அதிலே ஒரு குற்றம் சுமத்திருக்கிறார். ஒருவரிடத்திலே கடன் வாங்கினார். ஷாபான் மாதத்திலே அந்த கடனை திருப்பி செலுத்துவதாக வாக்களித்திருந்தார். ஆனால் இன்னும் அவர் கடனை திருப்பி செலுத்தவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விசாரித்தார்கள், ஷாபான் என்றால் எந்த ஆண்டினுடைய ஷாபான்? ஒரு ஷாபான் சென்று விட்டது, மறு ஷாபான் வரப்போகிறது, மறு ஷாபான் வரப்போகிறது. ஆனால் அதுவரை ஆண்டு நிர்ணயிக்கப்படவே இல்லை. அப்போதுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யோசிக்கிறார்கள், இஸ்லாமிய ஆண்டு என்று ஒரு ஆண்டு இருக்க வேண்டுமே என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். அன்பர்கள் நண்பர்களை அழைத்து பேசுகிறார்கள். அன்றைய காலகட்டத்தில் மாதங்கள் வழக்கத்திலே இருந்தனவே தவிர ஆனால் ஆண்டு வழக்கத்திலே இருக்கவில்லை. அப்போது நண்பர்களிடத்திலே ஆலோசனை கேட்கிறார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆலோசனை கேட்கிறார்கள். நண்பர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான ஆலோசனையை வழங்குகிறார்கள். சிலர் சொல்லுகிறார்கள், பாரசீகர்கள் ரோமானியர்கள் எந்த ஆண்டை ஆண்டாக கொண்டாடுகிறார்களோ நாம் அந்த ஆண்டை எடுத்துக்கொள்ளலாமே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்கவில்லை. அது அந்நிய கலாச்சாரம், மாற்று கலாச்சாரம், அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறந்தபோது நிறைய அற்புதங்கள் விளைந்தனவே. எனவே பெருமானாருடைய பிறப்பை வைத்து நாம் புதிய வருட பிறப்பை தொடங்கலாமே என்று சொன்னபோதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளிட்ட வேறு சில நண்பர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறப்பை நாம் கணக்கிட்டோம் என்றால் கிறிஸ்துவர்கள் ஈசாவுடைய பிறப்பை வைத்துத்தான் கிபி கிமு என்று அவர்கள் ஆண்டை நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். எனவே அதை விட்டு தள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். நபித்துவம் வழங்க ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு நபித்துவம் வழங்கப்பட்ட நாளை அந்த ஆண்டை நாம் ஆண்டாக உண்மைதான், நல்ல ஒரு விஷயம்தான் என்ற போதும் கூட நபித்துவம் வழங்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் மக்கள் வழிகேட்டில் இருந்தார்கள். நேரான வழியிலே, சீரான வழியிலே, சத்திய வழியிலே அவர்கள் இல்லாத போது எப்படி நாம் அந்த ஆண்டை நாம் இஸ்லாமிய ஆண்டாக எடுத்துக்கொள்ள முடியும் என்று கேட்டார்கள். இன்னும் சில சஹாபிகள் சொன்னார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த உலகத்திலிருந்து மரணமடைந்தார்கள் அல்லவா, அந்த ஆண்டை நாம் எடுத்துக்கொள்ளலாமே. அர் ரஃபீகுல் ஆலா, உன்னதமான இறைவனிடத்திலே நான் புறப்பட்டு போகிறேன் என்று தங்களுடைய அந்த ஆட்காட்டி தஸ்பீ விரலை உயர்த்தி காண்பித்து அவர்கள் அல்லாஹ்வை சென்று அடைந்தார்களே. எனவே அந்த அவர்களுடைய அந்த மரணத்தை அடிப்படையாக வைத்து நாம் ஆண்டை நிர்ணயம் செய்யலாமே என்று சொன்ன போதும் கூட பல சஹாபாக்கள் அதை நிராகரித்தார்கள். காரணம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத் இருக்கிறதே, அது துக்கத்தின் அடையாளம், வேதனையின் வெளிப்பாடு. எப்படி நாம் அந்த நாளை நாம் எடுத்துக்கொள்ள முடியும் என்று மறுத்துவிட்டார்கள். கடைசியாக அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, ஹஜ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உள்ளிட்ட சில சத்திய சஹாபிகள் அற்புதமான ஒரு ஆலோசனை வழங்கினார்கள். ஹிஜ்ரத், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் புனித மக்கா டு மதீனா புலம்பெயர்ந்து சென்றார்களே, புலம்பெயர்ந்து சென்றதற்கு பின்னால் தானே இஸ்லாம் வானலாவ பரவியது, திக்கட்டும் பரவியது. இஸ்லாமியர்கள் அணி அணியாக கூட்டம் கூட்டமாக தீனுல் இஸ்லாத்தை நோக்கி விரைந்து வந்த அந்த ஹிஜ்ரத் அத்தியாயம் இருக்கிறது அல்லவா, அந்த ஹிஜ்ரத்தை நாம் மையமாக வைத்து, அடிப்படையாக வைத்து நாம் அரபி மாதத்தை, நாம் நம்முடைய இஸ்லாமிய ஆண்டை நாம் நிர்ணயம் செய்யலாம் என்று சொன்னபோது மிக மிக சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டார்கள் அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே. அதன் அடிப்படையில் தான் முஹர்ரம் மாதத்தை மையமாக வைத்து நம்முடைய இஸ்லாமிய ஆண்டு நிறுவப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, அந்த முஹர்ரம் மாதத்தில் தான் இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் புனித ஹஜ்ஜை நிறைவு செய்துவிட்டு தங்களுடைய வீடுகளுக்கு திரும்ப வரக்கூடிய காலகட்டம் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். கண்டிப்பாக நாம் இந்த இஸ்லாமிய ஆண்டை மறந்து விடலாகாது. என்ன காரணம்? ஆங்கில ஆண்டை நாம் கௌரவிக்கிறோம், அதில் எந்த ஒரு தவறும் இல்லை, அதை ஒரு குற்றம் என்று நாம் கூறவில்லை. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் என்றெல்லாம் தை மாதத்தை எல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்கிறோம். அது விவசாயிகள், வேளாண்மை துறையினர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு ஆண்டுதான். அதை நாம் மறுக்கவில்லை அருமை சகோதரர்களே, பெரியவர்களே. ஆனால் இஸ்லாமிய ஆண்டு என்னவோ அந்த ஆண்டை நாம் என்றைக்கும் முஸ்லிம்கள் ஞாபகத்திலே வைத்திருக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நிர்ணயம் செய்த அந்த முஹர்ரத்தை முதல் மாதமாக வைத்து இஸ்லாமிய ஆண்டை உறுதி செய்தார்களே, ஹிஜ்ரி பதினேழாம் ஆண்டு, நன்கு கவனிக்க வேண்டும், ஹிஜ்ரி பதினேழாம் ஆண்டு தான் அந்த ஹிஜ்ரி ஆண்டை அடிப்படையாக வைத்து இஸ்லாமிய ஆண்டு நிறுவப்பட்டது. ஆனால் ஒருபோதும் நாம் என்ன செய்துவிடக்கூடாது, நம்முடைய இந்த இஸ்லாமிய மாதங்களை மறந்துவிடவே கூடாது. என்ன காரணம்? நாம் தமிழில் கேட்டிருக்கிறோம், பேசாத மொழி செத்து போகும் என்று கேட்டிருக்கிறோம். ஒரு மொழி அது எவ்வளவு உயர்ந்த மொழியாக இருந்தாலும் அந்த மொழி பேசப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். பேசப்பட்டு கொண்டே இருந்தால்தான் அந்த மொழிக்கு ஒரு உயிரோட்டம் இருக்கும், இல்லாவிட்டால் செத்து போகும். இதன் அடிப்படையில் தான் அரபி மொழி தினம் சமீபத்தில் கடந்த பதினெட்டாம் தேதியில உலகமெங்கும் அந்த அரபி மொழி தினத்தை கொண்டாடினார்கள் என்றால் அதற்கு காரணம் அந்த அரபி மொழிக்கு ஒரு உயிரோட்டம் இருக்க வேண்டும், அந்த செம்மொழிக்கு உயிரோட்டம் இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, நம்முடைய பள்ளிவாசல்களே அரபி மொழியை அடிப்படையாக வைத்து நம்முடைய பிள்ளைகளுக்கு கல்வி போதிக்கப்படுகிறது. காரணம், அந்த மொழி புறக்கணிக்கப்பட்டு விட்டால் அது செத்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்றுதான் நாம் இந்த ஹிஜ்ரி ஆண்டை, ஹிஜ்ரி மாதங்களை ஒருபோதும் நாம் மறந்துவிடக் கூடாது. அது எப்போதும் வழக்கில் இருந்து கொண்டிருந்தால்தான் அது நல்லது, இல்லாவிட்டால் அது வழக்கொழிந்து போய்விடும். அரபி மொழியும் நம்முடைய காரணம், அது உயர்ந்த மொழி, அது குர்ஆனுடைய மொழி, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிய மொழி, சத்திய சஹாபிகள், தாபீன்கள். அரபிக் கல்லூரிகளிலே அரபி மொழி கித்தாபுகள் தான் காணப்படுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மொழி, சுவன மொழி. எனவே அந்த மொழியை நாம் ஒருபோதும் மறந்துவிடலாகாது. முஸ்லீம் அல்லாதோரும் கூட இன்றைக்கு அரபி மொழியை சரளமாக பேசுகிறார்கள் என்றால் அது ஒரு இலகுவான மொழி என்கிற காரணத்தினால்தான். அதே போன்று தான் இந்த ஹிஜ்ரி முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹர் என்கின்றது.
இன்றைய காலகட்டத்தில் இதை நாம் சொல்ல வேண்டிய தேவை ஏன் ஏற்படுகிறது என்று கேட்டால், வருடப்பிறப்பு டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரவு பனிரெண்டிலிருந்து மாற்று மத கலாச்சாரங்களை நாம் பின்பற்றி விடக்கூடாது. நாமும் அந்த நேரத்தில் வெடி வெடித்து கொண்டிருக்க கூடாது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்களில் நாம் ஒருபோதும் ஈடுபடவே கூடாது. நம்முடைய அந்த ஹிஜ்ரி ஆண்டையே நாம் அவ்வாறு கொண்டாடுவதற்கு ஹாப்பி நியூ இயர் என்றெல்லாம் சொல்வதற்கு நமக்கு பர்மிஷன் இல்லை என்கிற போது, நாம் அதை பெரிதுபடுத்தாத போது ஏன் நாம் அதை பெரிதுபடுத்த வேண்டும்? அல்லாஹ் இந்த சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டும். மது பார்களிலே சென்று நாம் நிற்கவே கூடாது. அந்த காலகட்டத்தில் முஸ்லீம் அல்லாதோர் அவர்களை பற்றி நாம் குறைத்து பேசுவதற்கல்ல. அது அவர்களுடைய கலாச்சாரம், அவருடைய ஐதீகம், அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள், நாம் அது பற்றி பேசுவதற்கு இல்லை. ஆனால் முஸ்லிம்கள் என்றைக்கும் தனித்தன்மையோடு இருக்க வேண்டும். எனவே ஹாப்பி நியூ இயர் எல்லாம் சொல்ல வேண்டிய தேவை நமக்கு ஒன்றும் கிடையாது. எனவே இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமிய கலாச்சாரம் என்னவோ, இஸ்லாமிய பண்பாடுகள் என்னவோ, இஸ்லாமிய போதனைகள் என்னவோ, அதைத்தான் நாம் சரியான முறையிலே கடைபிடிக்க வேண்டும். வேண்டுமானால் என்ன செய்யலாம்? அந்த ஆங்கில புத்தாண்டின் போது அல்லாஹ்விடத்திலே நாம் துவா கேட்கலாம். யா அல்லாஹ், இந்த ஆண்டிலே எங்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக என்று துவா கேட்கலாம். ஏதாவது தர்மங்கள் வேண்டால் வழங்கலாம், நம்முடைய ஒரு திருப்திக்காக வேண்டி, ஒரு சந்தோஷத்துக்காக வேண்டி. தர்மம் தலைகாக்கும் என்று கூறுவார்கள் அல்லவா, அதன் மூலமாக அல்லாஹ் நம்மை நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் குறிப்பிடுவதோடு மற்றும் ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் குறிப்பிட நாம் விரும்புகின்றோம். ஒரு வாரத்திற்கு முன்னாலே ஆயங்குடியிலிருந்து ஒரு மௌலவியே நம்மிடத்திலே தொலைபேசியில அலைபேசியில கேட்கிறார், நிறைய காலண்டர்கள் வெளியே வந்தவாறு இருக்கிறது, அந்த காலண்டர்கள்ல குர்ஆன் வசனங்கள் இருக்கின்றன, டெய்லி காலண்டர்லையும் இருக்கிறது, மந்த்லிலையும் இருக்கிறது. மார்க்கத்தில் இதற்கு அனுமதி இருக்கிறதா? நான் ஏன் இந்த கேள்வியை கேட்கிறேன் என்றால், டெய்லி காலண்டர்ல தினமும் அந்த காலண்டர் பேப்பரை கிழித்து அப்படி தூக்கி வீசுகிறார்கள், ஆயத்தை தூக்கி வீசுகிறார்கள், ஹதீஸை தூக்கி வீசுகிறார்கள். மந்த்லி காலண்டர் அதுவும் கூட அந்த வருடம் முடிந்து விட்டால் அது குப்பை தொட்டிக்கு தானே செல்கிறது. சில சமயங்களில் சாக்கடைக்கும் செல்கிறதா இல்லையா? இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயமா? நீங்களே விளக்கம் சொல்லிவிட்டீர்களே ஹசரத், அதற்கான காரணத்தை சொல்லிவிட்டீர்களே, உங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதை நாம் தடுக்க வேண்டும், மக்களிடத்திலே இந்த விஷயத்தை கொண்டு செல்ல வேண்டும். எனவே குர்ஆனுடைய வசனங்கள் ஹதீஸ்களுக்கு என்றைக்கும் மதிப்பு மரியாதை இருக்க வேண்டும். இன்னும் சில வீடுகளிலே பார்க்கலாம், ஒன்றுக்கு ஐந்தாறு காலண்டர்கள் தொங்கிக் கொண்டிருக்கும், எல்லாமே கிழிக்கப்படாமல் அப்படி அப்படியே இருக்கும், மாதங்கள் மாற்றப்படாமல் அப்படி இருந்து கொண்டே இருக்கும். கடைசியாக எங்களுடைய வீட்டிலே உட்பட கடைசியாக என்ன செய்வோம், அதை எடுத்து மொத்தமாக கட்டி வைப்போம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
சில வீடுகளிலே என்ன செய்வார்கள், ஆயத்துகள் ஹதீஸில் இருக்கும் பாராட்டுக்குரிய ஒரு விஷயம், அதை அப்படியே தனியாக பிரித்து அப்படியே பேக் பண்ணி வைத்திருப்பார்கள், ஃபைல் பண்ணி வச்சிருப்பார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்வான், அது வேறு விஷயம். ஆனால் அன்பு சகோதரர்களே, காலண்டர்களுடைய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். சில காட்சிகள் நமக்கு சங்கடத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. ராசி பலன் இருக்கிறது, மற்ற மற்ற அந்த அனாச்சாரங்கள் இருக்கின்றன. அது போன்ற காலண்டர்களை நாம் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. சில காலண்டர்களிலே விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடிகர்கள், நடிகைகளுடைய போட்டோக்கள் எல்லாம் இருக்கின்றனவே, அதையும் நம்முடைய வீட்டிலே பயன்படுத்தலாமா? பயன்படுத்தக்கூடாது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா ததுகுலுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி சூரா. எந்த வீட்டிலே உருவப்படம் இருக்கிறதோ அந்த வீட்டிலே மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள். உருவப்படங்கள், புகைப்படங்கள் இருக்கின்ற வீட்டிலே மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்றால் அந்த வீட்டிற்கு பரக்கத்தே கிடையாது. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த புனிதமான மாதத்தில் அல்லாஹ் பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷாபான வ பல்லிகனா ரமதான் என்று துஆ கேட்கிறோமே எங்கள் இறைவா, புனித ரஜப் ஷாபான் மாதத்திலே எங்களுக்கு பரக்கத்து செய்து ரமதான் மாதத்தை எங்களை அடைய செய்வாயாக நாம் கேட்கிறோமே, எப்படி அந்த பரக்கத்து கிடைக்கும்? சற்று யோசித்து பாருங்கள். மலக்குமார்கள் வீட்டிற்கு வந்தால் தானே வீட்டிற்கு ஒரு வெளிச்சமாக இருக்கும். எனவே அன்பு சகோதரர்களே, இந்த விஷயத்தில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காலண்டர்கள் தேவை, அதில் சிந்தித்தும் சந்தேகமில்லை. ஆனால் சில நண்பர்களுக்கு, சில வியாபாரிகளுக்கு, சில வணிகர்களுக்கு நாம் இதை எடுத்துச் சொல்ல வேண்டும். நாம் இதன் மூலமாக நம்முடைய தீனை எடுத்துச் சொல்ல, மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, இன்னும் சொல்ல போனால் நாம் பலமுறை சொல்லிய ஒரு விஷயம்தான் பத்திரிகையில் அடிக்கிறோம், திருமண பத்திரிகைகள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இப்போது ஒரு புதிய மாடல் வந்திருக்கிறது, ஃபேஷன் என்று கூட சொல்லலாம். பிஸ்மில்லாவின் நடுவுல ஒட்டி தருகிறார்கள், அதை அப்படியே கொண்டு போய் வீசுகிறார்கள். அதாவது வாங்கிய வேகத்தில் வீசி விடுகிறார்கள், தூக்கி அப்படி போடுகிறார்கள். சொல்ல போனால் பத்திரிகை வழங்க வரக்கூடியவர்கள் வீட்டில் ஆட்கள் இல்லாவிட்டால், கடை கடைகளில் ஆட்கள் இல்லாவிட்டால் அப்படி வீசிவிட்டு செல்கிறார்கள். பிஸ்மில்லா வீசப்படுகிறது. அந்த பிஸ்மில்லா அப்படியே அரபியிலே இருக்கிறது. இதற்கு வேறு வழியே கிடையாதா? யார் யாரோ என்னென்னவெல்லாம் செய்கிறாரோ அதை அப்படியே நம் கண்மூடித்தனமா பின்பற்ற வேண்டுமா? பிஸ்மில்லா குர்ஆனுடைய ஆயத்திலே ஒரு பகுதி அல்லவா? அது ஒரு பாகம் அல்லவா? சூரா சபாவிலே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்கிற அந்த வசனம் காணப்படுகிறது. அது குர்ஆன் இரண்டு தஃபத் தைனுக்கு இடையிலே உள்ள ஒரு விஷயம். இதையும் நாம் தவிர்க்க வேண்டும் அன்பான பெருமக்களே. நாமே நம்முடைய இஸ்லாமிய அந்த அடையாளங்களை நாம் மதிக்காவிட்டால் யாரும் மதிப்பா? கொஞ்சம் யோசியுங்கள். பத்திரிகை அடிப்பதற்கு இப்படித்தான் பத்திரிகை அடிக்க வேண்டும் என்று இருக்கிறதா?
நான் என்ன செய்வேன், சில சமயங்களில் அந்த பிஸ்மில்லாவை அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே பீரோல்களில் அங்கங்கே அப்படியே ஒட்டி விடுவேன். அது கொஞ்ச காலம் இருக்கும், பிறகு கலண்டு விழுந்து விடும், எடுத்து பாதுகாக்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படும். சற்று யோசியுங்கள், இதெல்லாம் சிந்தியுங்கள். உங்களுடைய சிந்தனைக்காக வேண்டி தருகிறேன். எல்லாம் ஒரே பாதையிலே சென்று கொண்டிருக்க கூடாது, ஒத்த மூலையிலே நாம் இருந்து கொண்டிருக்க கூடாது. நாம் நேர்மறையும் சிந்திக்க வேண்டும், எதிர்மறையும் சிந்திக்க வேண்டும். எது நல்லதோ அந்த நல்லதை நாம் வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். எனவே காலண்டர்கள் விஷயத்திலையும் சரி, பத்திரிகைகள் திருமண அழைப்புதல்கள் பிரிண்டிங் பண்ணுகிற விஷயத்திலையும் சரி, இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுகிறது, அதன் மூலம் இஸ்லாம் மதிக்கப்பட வேண்டும், அல் குர்ஆன் அல் ஹதீஸ் மதிக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த கொள்கை கோட்பாடுகளோடு நாம் வாழ்வோம். நியூ இயரை நாம் மாற்று மதத்தார்கள், சமயத்தார்கள், இனத்தார்கள் கொண்டாடுவது போல் நாம் கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம், யா அல்லாஹ் எங்களுடைய ஆயுளை நீட்டிக்க செய்வாயாக. காரணம், ஒவ்வொரு ஆண்டும் கடக்க கடக்க நமக்கென நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆயுள் ஒரு வருஷம் குறைந்து கொண்டே போகிறது. யோசித்து பாருங்கள், ஆண்டு கூடுகிறது, ஆனால் வயசு குறைகிறது. இருபத்தஞ்சு இருபத்தாறாக மாறுகிறது, ஆனால் நம்முடைய வயசு அறுபதாக இருக்குமானால் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடையில நம்முடைய ஆமார் ஆயுள் இருப்பதாக அண்ணலார் சல்லாஸ் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய ஆயுள் குறைகிறது. நம்முடைய ஆயுள் எவ்வளவு காலம் என்பது நமக்கு தெரியுமா? எத்தனை ஆண்டுகள் நாம் வாழ்வோம் என்பது நமக்கு தெரியுமா? சற்று யோசித்து பாருங்கள். பதினான்கு வயதிலே ஒரு மாணவன், அரபிக் கல்லூரி மாணவன் இறந்து போகிறாரே, அவர் அறுபது எழுபது வயது வாழ்வார் என்று நாம் நம்பியிருந்தோமா? யோசித்திருந்தோமா? அல்லாஹுடைய அஜல் வந்து விட்டால் என்றைக்கும் நாம் அல்லாஹுடைய அழைப்பை ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்பதையெல்லாம் இந்த ஆண்டுகள் கடக்கிற போது நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். நேரம் காலத்தினுடைய அருமையை விளங்கி இபாதத்துகளில் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு ஏக இறைவனுடைய திருப்பொருத்தத்தை பெறுவதற்கு முயற்சிப்போமாக. வல்ல அல்லாஹ் நம் எல்லோரையும் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.